வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் பரவும் எலிக்காய்ச்சலின் உண்மை நிலை மக்களுக்கு பருத்தித்துறை வைத்தியசாலையின் அறிவித்தல். சஜித் மீது அதிருப்தி, கட்சி மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தும் திச அத்தநாயக்க. எம்பிக்களின் பட்டங்கள் தொடர்பில் சிக்கல், நம்பிக்கையில்லா பிரேரணை வெற்றிகரமாக எதிர்கொள்ள தயார் என்று ஆளுங்கட்சி அதிரடி. நாட்டில் குரங்குகளுக்கு கருத்தடை ஆரம்பம், அனுர அரசு திட்டம். மின்சார சபையை ஆக்கிரமித்துள்ள மாபியா, மின்கட்டணம் குறையாது வெளியானது தகவல். குழந்தைகளுக்கு தீங்கு விளைவிக்கும் பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை நிலையங்களில் சோதனை. வேகமாக அதிகரித்து வரும் கோழிறைச்சியின் விலை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றிகள். இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்வென விரிவான செய்திகள். நாட்டில் மீண்டும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் உருவாகியுள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட எரிபொருள் கப்பல் ஒன்று எரிபொருட்களை இறக்காமலேயே திருப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எரிபொருளை இறக்குமதி செய்த குறித்த நிறுவனத்திற்கு சொந்தமான 70 எரிபொருள் நிலையங்களுக்கும் அரசாங்கம் தலையீடு செய்து எரிபொருள் விநியோகம் செய்ய வேண்டும் என்று கோரப்பட்டுள்ளது. இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு எரிபொருள் விநியோகம் செய்யப்படாவிட்டால் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக எரிபொருள் விநியோக சங்கத்தின் செயலாளர் கபில நாமுடுன தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கம் ஆஸ்திரேலிய நிறுவனம் ஒன்றுக்கு 150 எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வழங்குவதாக உறுதியளித்த போதிலும் 70 நிறுவனங்களுக்கு மட்டுமே வழங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வழங்குவதில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாகவே கப்பல் திரும்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆஸ்திரேலிய நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் நல்ல வருமானம் ஈட்டுபவை என்று கபில தெரிவித்தார். உரிய முறையில் ஒப்பந்தம் செய்து கொள்ளாத நிறுவனத்துடன் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் என்று தமது சங்கம் விநியோகஸ்தர்களை கேட்டுக் கொண்டதாக தெரிவித்தார். இந்நிலையில் எரிபொருள் தட்டுப்பாடு எந்த காரணத்தை கொண்டும் இடம்பெறாது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜகருணா நேற்று தெரிவித்திருந்தார். அதன்படி நாட்டில் போதிய எரிபொருள் காணப்படுவதாகவும் நாட்டில் தொடர்ச்சியான எரிபொருள் விநியோகத்திற்காக அரசாங்கத்தின் நிறுவனமாக அந்த பொறுப்பை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் அண்மையில் பரவும் எலிக்காய்ச்சல் தொடர்பில் உண்மைத்தன்மையை விளக்கி பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை செய்தி குறிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதில் மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், பயப்பட வேண்டாம், எலிக்காய்ச்சலை ஆரம்பத்தில் கண்டறிந்து குணப்படுத்த முடியும், தடுப்பு மருந்து உள்ளது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் கடந்த நவம்பர் மாதம் எலிக்காய்ச்சல் என்று சந்தேகிக்கப்பட்டு சிகிச்சை பெற்ற நோயாளர்கள் எண்ணிக்கை 5 ஆகும். டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 12ஆம் தேதி இரவு 11 மணி வரை எலிக்காய்ச்சல் என்று சந்தேகிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று பெறுகின்ற நோயாளர்கள் 58 பேர். இதில் 1ஆம் தேதி தொடக்கம் 9ஆம் தேதி வரையில் 13 பேரும், 10 மற்றும் 11ஆம் தேதிகள் 29 பேரும், மேலும் நேற்றைய தினம் எலிக்காய்ச்சல் என்று சந்தேகிக்கப்பட்டு சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் 16 பேரும் ஆகும். இதில் நேற்று வரையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பவர்கள் 2 பேர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்கு அனுப்பப்பட்டவர் ஒருவர். அத்துடன் நேற்றைய தினம் வரை வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுகின்ற நோயாளிகளில் கர்ப்பிணி பெண்கள் 2 உட்பட 28 பேர் அடங்குகின்றனர். இதுவரை இறந்தவர்கள் 7 பேரில் பலர் எலிக்காய்ச்சலால் இறந்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் இறந்தவர் ஒருவர். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கு இறந்தவர்கள் 5 பேர். முல்லைத்தீவை வசிப்பிடமாக கொண்டவர் நாவற்குழியில் தற்காலிகமாக வசித்து வந்த போது நேரடியாக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டு இறந்தவர் ஒருவர். நேற்று வைத்தியசாலை ஊழியர்களுக்கும் OPDயிலும் எலிக்காய்ச்சல் தடுப்பு மருந்து வழங்கப்பட்டது. Paruthithurai MOH, Karavetti MOH, Chavakachcheri MOH, Maruthankerny MOHகளின் நேரடி கண்காணிப்பின் மூலம் தடுப்பு மருந்து வழங்கல் மூலமும் எலிக்காய்ச்சல் பரவலின் தீவிரத்தினை குறைக்க முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் எடுக்கப்பட்டுவிட்டதாகவே அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக செயல்படும் ஐக்கிய மக்கள் சக்தி விரைவில் மறுசீரமைக்கப்பட வேண்டும். அவ்வாறு அல்லாவிட்டால் தற்போதைய பலமான அரசுடன் அரசியல் ரீதியில் மோதுவதென்பது பெரும் சவாலாக அமையும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசா அத்தநாயக்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணி என்பன மறுசீரமைக்கப்பட வேண்டும். அதற்குரிய நடவடிக்கை விரைவில் இடம்பெற வேண்டும். இதனை வலியுறுத்தும் வகையிலேயே கடந்த தேர்தல் முடிவுகள் அமைந்தன. எனவே மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் மாற்றம் இடம்பெற வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைய வேண்டும் என்று கூறப்படுகின்றது. அவ்வாறு நடக்க வேண்டும் என்று நானும் வலியுறுத்துகின்றேன். புதிய மாற்றம் ஒன்றை நாம் மக்களுக்கு காட்டியாக வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் தற்போதுள்ள அரசுடன் அரசியல் சமரில் வெல்வது சவாலாக அமையும். அதேவேளை ஐக்கிய மக்கள் கூட்டணி உடைவதை நாம் விரும்பவில்லை. அதனால் தான் கலந்துரையாடல் மூலம் தேசிய பட்டியல் பிரச்சினையை தீர்த்தோம் என்று அவர் தெரிவித்தார்.
சபாநாயகர் அசோக டன்வலவுக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணையை கொண்டு வருவது தொடர்பில் எதிர்க்கட்சிகள் அவதானம் செலுத்தி வருகின்றன.
அதற்கமைய நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துரைத்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சாகல காரியவசம், சபாநாயகர் ஆரம்பத்தில் கலாநிதி பட்டம் மற்றும் பல்வேறு பட்டங்களை பெற்றுள்ளதாக காட்டி மக்களை ஏமாற்றியுள்ளதாக குறிப்பிட்டார். இதேவேளை ஆளுங்கட்சியிலுள்ள மேலும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பட்டங்கள் தொடர்பில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ தெரிவித்தார். நாடாளுமன்றத்தை முன்பள்ளி என்று விமர்சித்த தேசிய மக்கள் சக்தி அதனை பல்கலைக்கழகமாக மாற்றுவதற்கு போலி பட்டம் பெற்றவர்களை கொண்டு நிரப்பியுள்ளதாக தோன்றுகின்றது என்று முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ தெரிவித்தார். இதேவேளை சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணை கொண்டு வருவது குறித்து அடுத்த வாரம் கலந்துரையாட உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார்.
சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்தால் அதனை வெற்றிகரமாக எதிர்கொள்ள தயாரென தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்துள்ளார்.
சபாநாயகருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டுவர உத்தேசித்துள்ள நம்பிக்கையில்லா பிரேரணை குறித்து மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்திற்கு நாடாளுமன்றில் 3-2 பெரும்பான்மை பலம் உண்டு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான ஓர் பின்னணியில் எதிர்க்கட்சிகளின் நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு எவ்வாறான பதில் கிடைக்கும் என்பது பற்றி கவனம் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். தமக்கு எதிராக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் சபாநாயகரின் கூற்றினை கருத்தில் கொண்டு செயல்பட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதற்கு இது பொருத்தமான காலம் கிடையாது என்று பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்துள்ளார். இதன்படி அசோக ரன்வல தமது கலாநிதி பட்டம் தொடர்பில் எதிர்வரும் 17ஆம் தேதி நாடாளுமன்றில் அறிக்கையொன்றை வெளியிடவுள்ளதாக கூறப்படுகின்றது.
குரங்குகளின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் குரங்குகளுக்கு கருத்தடை செய்யும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது.
குறித்த முன்னோடி திட்டம் மாத்தளையில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக புத்த சாசன மற்றும் கலாச்சார அலுவல்கள் பிரதியமைச்சர் கமகேந்திர திசநாயக்க தெரிவித்துள்ளார். மாத்தளை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த முன்னோடி திட்டத்திற்காக விவசாய அமைச்சினால் 4.5 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். குரங்குகளை கருத்தடை செய்வதற்கு கால்நடை வைத்தியர்களின் உதவிகள் எடுக்கப்படும். மேலும் இந்த முன்னோடி திட்டம் எதிர்காலத்தில் நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் பிரதியமைச்சர் கமகேந்திர திசநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த நாட்டில் 25 தொடக்கம் 30 லட்சம் குரங்குகள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளதாக சுற்றாடல் பிரதி அமைச்சர் புவியியலாளர் என்டன் ஜெயக்கொடி தெரிவித்தார். இந்நிலையில் புத்தளம் வேப்பமடு மொஹிதீன் நகர் பகுதியில் குரங்குகளினால் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாக அந்த பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். குரங்குகள் வீட்டின் கூரையை சேதப்படுத்துவதாகவும் வீடுகளில் வைக்கப்படுகின்ற பொருட்களை சேதப்படுத்துவதாகவும் பொருட்களை தூக்கிக் கொண்டு செல்வதாகவும் தென்னை மரங்களில் காய்க்கின்ற குரும்பிகளை பிஞ்சிலேயே நாசம் செய்வதாகவும் மரங்களில் காய்க்கின்ற பழங்களை பறித்து நாசம் செய்வதாகவும் அந்த பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். குரங்குகளை விரட்டுவதற்காக பல அதிகாரிகளிடம் தெரிவித்தும் இதற்கான தீர்வு இதுவரையில் கிடைக்கப்பெறவில்லை என்றும் அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
மின்சார சபையை ஆக்கிரமித்துள்ள மாஃபியாக்களை கட்டுப்படுத்தாமல் மின் கட்டணத்தை குறைக்க முடியாது என இலங்கை மின்சார பொதுச்சேவை சங்கத்தின் தலைவர் மாலக விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் உள்ள மின்சார பொதுச்சேவை சங்கத்தின் காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் மின்சார சபை ஊழியர்களுக்கு போனஸ் வழங்க முடியாது என்று அரசாங்கம் கொள்கை ரீதியில் தீர்மானித்திருந்தது. பொருளாதார நெருக்கடியை கருத்தில் கொண்டு நாங்களும் போனஸ் கோரி போராட்டத்தில் ஈடுபடவில்லை. மக்கள் விடுதலை முன்னணியின் மின்சார தொழிற்சங்கம்தான் மின்சார சபை ஊழியர்களுக்கு போனஸ் கொடுப்பனவை வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டது. ஆட்சி மாற்றம் மாத்திரமே ஏற்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளையே தற்போதைய அரசாங்கம் முன்னெடுக்கின்றது. நீர் மின் உற்பத்தி துறையின் ஊடாக மின்சாரம் அதிகளவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பின்னணியில் எதிர்வரும் 6 மாதங்களுக்கு மின் கட்டணத்தை குறைக்க முடியாது என்று மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு அறிவுறுத்தியுள்ளது. மின்சார சபையை ஆக்கிரமித்துள்ள மாபியாக்களை கட்டுப்படுத்தாமல் மின் பாவனையாளர்களுக்கு ஒருபோதும் நிவாரணம் அளிக்க முடியாது. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் சேவை கட்டமைப்பில் உள்ள மாபியாக்களை கட்டுப்படுத்தாவிடின் முன்னாள் ஜனாதிபதி கோடபாய ராஜபக்சவிற்கு நேர்ந்த கதையே தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு நேரிடும் என்றார். இந்நிலையில் கடன் நிலுவை மற்றும் அடுத்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் ஏற்படக்கூடிய செலவுகளை கருத்தில் கொண்டு மின்சார கட்டணத்தை மாற்றமின்றி பேணுவதற்கு மின்சார சபை பரிந்துரைத்துள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு வலுசக்தி அமைச்சின் மின்சக்தித்துறை மறுசீரமைப்பு பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் புபுது நிரோஷன் இதனை தெரிவித்துள்ளார்.
பாடசாலை மாணவர்களுக்கான தண்ணீர் போத்தல்கள் மற்றும் உணவுப் பெட்டிகளை கொள்வனவு செய்யும் போது பெற்றோர்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பாடசாலை தவணை ஆரம்பத்தை இலக்காக கொண்டு தரமற்ற தண்ணீர் போத்தல்கள் மற்றும் உணவுப் பெட்டிகள் விற்பனை செய்யப்படுவதை கண்டறிவதற்காக எதிர்வரும் நாட்களில் நாடளாவிய ரீதியில் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹன தெரிவித்துள்ளார். அதன்படி கொழும்பு மற்றும் புத்தளம் பகுதிகளில் உள்ள பல சில்லறை விற்பனை நிலையங்களில் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தையில் விற்பனை செய்யப்படும் 75% பிளாஸ்டிக் உணவுப் பெட்டிகள் மற்றும் தண்ணீர் போத்தல்கள் என்பன பாவனைக்கு பொருத்தமற்றவை என அவர் குறிப்பிட்டுள்ளார். தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் பிளாஸ்டிக் பொருட்களினால் சிறுவர்களின் ஓமோன் ரீதியான செயல்பாடு சீர்குலைந்து பல்வேறு பிரச்சினைகள் ஏற்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். அந்த ரசாயனங்கள் புற்றுநோயை உண்டாக்கும் தன்மை கொண்டவை எனவும் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹன சுட்டிக்காட்டியுள்ளார். தம்மை மீண்டும் இலங்கைக்கு அனுப்புமாறு கோரி தமிழகத்தின் ராமேஸ்வரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இலங்கையரை நாட்டிற்கு அழைத்து வருவதற்காக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். தம்மை மீண்டும் இலங்கைக்கு அனுப்புமாறு கோரி இலங்கையை சேர்ந்த ஒருவர் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பாக மண்டியிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட காணொளி வெளியாகியுள்ளன. இந்நிலையில் குறித்த காணொலியை தமது சமூக வலைதள பக்கத்தில் சுட்டிக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ, இலங்கை அரசாங்கம் இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து உடனடியாக குறித்த நபரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் போரின் விளைவாக எந்தவொரு இளைஞரினதும் எதிர்காலம் மறுக்கப்படக்கூடாது எனவும் அவர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். குறித்த நபரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு தாம் தயாராக உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கோழி இறைச்சியின் விலை வேகமாக அதிகரித்து வருவதாக நுகர்வோர் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் பண்டிகை காலம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் அதிக லாபம் பெறும் நோக்கில் சிலர் விலைகளை அதிகரித்துள்ளதாக தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் தெரிவித்துள்ளார். சமீப நாட்களாக கோழிகளின் விலையை உயர்த்தும் முயற்சியில் பண்ணை உரிமையாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். ஒரு கிலோ கோழிக்கறியின் விலை 1500 ரூபாவை அண்மித்துள்ளதாக அசேல சம்பத் தெரிவித்துள்ளார். விலை அதிகரிப்பு தொடர்பில் அரசாங்கம் தலையிட்டு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் அசேல சம்பத் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் தனியார் கல்வி நிறுவனங்களில் தரம் 9ற்கு கீழான வகுப்புகளை பிரதி வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நிறுத்துமாறு கல்வி நிறுவன நிர்வாகிகளிடம் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன் கோரியுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட சிறுவர் அபிவிருத்தி குழு கூட்டம் யாழ் மாவட்ட செயலர் தலைமையில் நேற்று முன்தினம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இதன்போது பாடசாலை மாணவர்களின் நன்மை கருதி மாலை வேளையில் பயணிக்கும் யாழ்ப்பாணம் உசன் வரையான இலங்கை போக்குவரத்து சபையின் பஸ் சேவையை கெட்பேலி வரையில் நீடிப்பு செய்யுமாறு இலங்கை போக்குவரத்து சபையினருக்கு மாவட்ட செயலர் அறிவுறுத்தினார். மேலும் மாணவர்களின் பாடசாலை இடைவிலகல் மற்றும் மீளிணைப்பு செயல்பாடுகள் தொடர்பாக ஆராய்ந்து அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர்கள் தொடர்ச்சியான கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு அறிவுறுத்தல் வழங்கினார். போதைப்பொருள் பாவனை தொடர்பாகவும் மற்றும் மாவட்ட ரீதியாக கிடைக்கப்பெற்ற 21 சிறுவர் துஷ்பிரயோகங்கள் தொடர்பாகவும் அதற்காக எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பாகவும் விரிவாக ஆராயப்பட்டது. யாழ்ப்பாண மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தமது கடமையினை பொறுப்பேற்றுள்ளார். யாழ் மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இன்று தமது கடமையினை பொறுப்பேற்றார். இந்நிகழ்வில் யாழ்ப்பாண மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரன், அரசாங்க அதிபரும் ஒருங்கிணைப்பு குழுவின் செயலாளருமான மருதலிங்கம் பிரதீபன் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் மேலதிக அரசாங்க அதிபர், திட்டமிடல் பணிப்பாளர், உள்ளக கணக்காய்வாளர், நிர்வாக உத்தியோகத்தர் உள்ளிட்ட பதவி நிலை உத்தியோகத்தர்களும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் அடுத்த பிரதான செய்திகள் ஊடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.